ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லோ கனகாம்பரம் பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ பூக்கள் இருக்குது. நான் டென் டேஸாக ஊருக்கு போயிருந்தேன். தண்ணி ஊற்றாமல் காய்ந்து இருந்தது பாருங்கள், வாடி போய். இந்த சென்னை அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் கூட தண்ணி ஊற்றலைன்னா ரொம்ப காஞ்சி போயிருந்துருக்கும். ஃபஸ்ட் நான் வந்ததும் இதில் இருந்த காய்ந்த பூக்கள் மொட்டுக்கள் அனைத்தையும் எடுத்துட்டேன். எடுத்து பாருங்கள், எடுத்த பிறகு எப்படி இருக்குது இந்த செடி, இலைகள் அனைத்தும் வாடி போய். இது கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்த ஃபெர்டிலைசர் த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. அதில் இருக்கக்கூடிய அந்த வாழைப்பழத்தோல், காய்கறி வேஸ்ட் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு க்ரோ பேக்கில் போட்டு அதுக்கு மேலே மண் போட்டிருந்தேன். போட்டுட்டு அந்த தண்ணியும் இந்த செடிக்கு ஊற்றியிருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணியை கொஞ்சம் நிறைய தண்ணி ஆட் பண்ணி எல்லா செடிகளுக்கும் ஊற்றினேன். த்ரீ டேஸ் கழித்து பார்த்தா இப்படி அழகாக சின்ன பூ இலைகள் பச்சை பச்சையாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எயிட் டேஸ் தான் ஆகுது. சூப்பராக அந்த செடி ஃபுல்லாக கனகாம்பர பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் அப்போது பூவை பறிக்காமல் ஒரு டென் டே பத்தாவது நாள் நான் பறிக்கிறேன் இந்த பூக்கள். நிறைய பூ இருந்து நான் கொஞ்சமாக எடுத்தேன் உங்களுக்கு காமிப்பதற்காக வேண்டி. நீங்களும் இதேமாதிரி காய்ந்த செடிகளை விட்டு வை தூக்கி போடாமல் இது மாதிரி உரம் கொடுத்து உயிர் கொடுத்தா.